அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு வசனம், வலா தர்கனு இலல்லதீன வலமு, அநியாயம் இழைத்தவர்களுக்கு பக்கம் சாய வேண்டாம். சிலர் என்ன செய்வாங்கன்னா, அநியாயம் இழைத்தவங்களுக்கு எதிராக துவா கேட்பாங்க. யா அல்லாஹ் எனக்கு அநியாயம் செஞ்சிட்டான், என் சொத்துக்களை இதாக்கிட்டான், என் மானத்தை வாங்கிட்டான், அதனால அவனை என்ன செய், இவனுக்கு வந்து நீ தண்டனையை கொடு, இவனை நெருக்கடிக்குள்ளாக்கு, இப்படி துவா கேட்பாங்க. துவா கேட்டு துவா கேட்டு பல நாட்கள் கஅபத்துல்லால அங்க இங்க சுஜூதுல தஹஜுதுல நேரத்தான் துவா கேட்டு ஒரு 3-4 மாதம் துவா கேட்டிருப்பார். ஒரு வருஷம் 1.5 வருஷம் போகக்குள்ள அவர் யாருக்கு எதிராக துவா கேட்டாரோ அவர் வந்து ஏதோ இவரோட பழகி ஒரு கொடுக்கல் வாங்கல இல்லை நெருக்கமாகி இவர் நல்லவரா மாறிட்டு வரணும் வைங்களேன். இப்ப இவ்வளவு நாள் துவா கேட்டார் தானே, அல்லாஹ் தாலா என்ன கேட்டார், அவனை அழி, அவனை நாசமாக்கணும், அழிச்சு போன. இப்ப இவரோட நிலைமை என்ன, யாரா அழிக்காத என்னோட வச்சிரு அப்படித்தான் நினைக்கிறது. அப்ப அநியாயம் இழைத்தவனுக்கு எதிராக துவா கேட்கும் போது முதல்ல என்ன நினைக்கணும்டா, நான் இதுல உறுதியா இருப்பேனா, இதுல உறுதியா இருப்பேனா இல்லேண்டா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அநியாயம் இழைத்தவர்களுக்கு சார்பாக நடக்க வேண்டாம், உங்களுக்கு சேர்த்து தண்டனை வரும் என்றான். ஃபதமஸ்ஸக்கு முன்னார், உங்களுக்கும் நரக வேதனை நரக தண்டனை வரும் அப்படின்றான். அப்ப ஒத்த உண்மையிலே அநியாயக்காரனா பேசனலான ஒரு அநியாயக்காரன் நம்ம மன்னிச்சிடணும், ஏற்கனவே மன்னிச்சிடணும். இல்ல நம்மளுக்கு அவனுக்கு நட்பு ஏற்படாத அடிப்படையில் நம்ம துவா கேட்கிறோமா, திருப்பி சேரக்கூடாது, சலாத்தோடையாவது முடிச்சிடும். நீங்க அநியாயம் சாபம் எல்லாம் செஞ்சுட்டு திருப்பி சேர்ந்தா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தண்டனை வரும். ஒரு பெண்மணி வாகனத்துல போய் கொண்டிருக்கிறான், அது வாகனம் அசையல, அப்ப சபிச்சுட்டாங்க இந்த வாகனத்தை, அது குதிரையோ அது கழுதையோ சபிக்கிறாங்க, இது என்ன இப்படி இந்த டைம்ல இந்த வேலை செய்தே அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க. ரசூல்லா அங்க சொன்னாங்க, அந்த பெண்மணி இறங்க பொருள்களை இறங்குங்க, ஃபஇன்னஹா மல்ஊன், அது சபிக்கப்பட்ட வாகனம்.